Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஈவினிங் டீ கூட சரியான காம்பினேஷனாக இருக்கும். எப்போவுமே கடலை மாவு அரிசி மாவு வச்சு பக்கோடா பண்ணுவோம். அதுக்கு பதிலாக இன்றைக்கி வித்தியாசமாக கோதுமை மாவு வச்சு வெங்காய பக்கோடா பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க இப்போ இந்த கோதுமை மாவு வச்சு வெங்காய பக்கோடா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் மூணு பெரிய வெங்காயம் நீட்ட நீட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயத்தை அப்படியே நல்லா உதுத்து விட்டுக்கலாம், ஸ்லைஸ் ஸ்லைஸாக வர்ற மாதிரி. இந்த பக்கோடா ஈவினிங் டைம் பத்தே நிமிஷத்தில் டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இது கூட ரெண்டு பச்சை மிளகாய் பொடி பொடியாக கட் பண்ணது, கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இது கூட இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. நான் வந்து இஞ்சி மட்டும் தட்டி சேர்த்துறேன். கூடவே கால் டீஸ்பூன் அளவு சோம்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு, அரை கப் அளவு கோதுமை மாவு எல்லாத்தையும் சேர்த்துட்டு முதல்ல எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். உப்பு காரம்லாம் ஒரே மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகணும். அதுக்காக முதல்ல ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா இது மேலே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா சூடாக காய்ச்சின எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் ரொம்ப சூடாக இருக்குது, கை வச்சிடக்கூடாது. ஒரு தடவை கரண்டி வச்சு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கரண்டியில் கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ மறுபடியும் கையில் எல்லாத்தையும் நல்லா அப்படியே பிசறி விட்டுக்கலாம். இதுக்கு ரொம்ப தண்ணியெல்லாம் ஊற்றிட வேண்டாம். பாருங்கள், வேணும்னா கொஞ்சம் இந்த அளவுக்கு கையில் அப்படி தெளித்து விட்டால் போதும். லேசாக தெளித்து விட்டு அப்படி மறுபடியும் நல்லா அப்படி பெசரி விடணும். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் ஏதாவது பண்ணணும்னு இருந்ததுன்னா கோதுமை மாவு அரை கப்பு இருந்ததுன்னா போதும், டக்குன்னு எடுத்து பத்து நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள், பிசைஞ்சிட்டேன். இந்த அளவுக்கு இருந்ததுன்னா போதும். ரொம்ப குழகுழாவும் இல்லாமல் உதிரி உதிரியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி இருந்ததுன்னா எண்ணெயில் பொரிச்செடுக்க சௌரியமாக இருக்கும். இப்போ இந்த பக்கம் அடுப்பில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே இதை எடுத்து அப்படியே கிள்ளி கிள்ளி போட வேண்டியது, அவ்வளோதாங்க. ரொம்ப வித்தியாசமாக கோதுமை மாவு வச்சு வெங்காய பக்கோடா செஞ்சாச்சு. இது கூட அரிசி மாவு போடணுங்கிறதெல்லாம் அவசியமே இல்லை. இதே நல்லா மொறுமொறுன்னு வரும். இப்போ பெருசாக வச்சு பக்கோடாவை அப்படியே கருக்கிட வேண்டாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா போட்டு பொரித்து எடுத்தோம்னா சூப்பராக மொறு மொறுன்னு அருமையாக வரும். நல்லா எல்லா பக்கம் அப்படியே கலந்து விடலாம். நல்லா அப்படியே கலர் மாறி மொறு மொறுன்னு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்தோடனே இப்போ எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். பத்தே நிமிஷத்தில் நினச்ச மயத்தில் கோதுமை மாவு வச்சு வெங்காய பக்கோடா சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. ஈவினிங் டைம் டீ கூட அருமையான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.